வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக twenty fourth August two thousand twenty ஃபைவ்லேருந்து முப்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதலாவதாக மேசராசி நேயர்கள். இந்த ஒரு வார காலகட்டத்தில் மேசராசி நேயர்களாக இருக்கக்கூடிய உங்களில் பல பேர்கள், அதுவும் இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்க, படிக்கிறவங்க, புதிய கல்லூரிக்கு போகணும், புதிய ஊர்களுக்கு போகணும், புதிய கல்லூரிகளில் அட்மிஷன் வாங்கணும், வெளிநாடுகளில் அட்மிஷன் வாங்கணும் இப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு ஒன்று கதவை தட்டுற மாதிரி இருக்கும். காரணம், உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பெற்று வலுவடைந்து அமர்ந்திருக்கிறார். கூட நான்காம் பாவாதிபதி சந்திரனும் இணைகின்றார். அப்ப நான்குக்கும் ஐந்துக்கும் அதிபதிகள் ஒன்றாக இணைகின்ற போது குறிப்பாக ஒரு சரஸ்வதி யோகம் என்று சொல்லக்கூடியது உருவாகும். நான்காம் இடம் கல்வி, வித்தைன்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது உயர்கல்வியை குறிக்கக்கூடியது. அப்ப வித்தைகளை கற்றுக்கொண்டு உயர்கல்விக்கு செல்ல காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த வாரத்துல ஒரு அற்புதமான நல்ல தகவல் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏராளம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதற்கு ஒத்தாசை செய்யற மாதிரி உங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பார். இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது சொந்த தொழில், அதுலேயும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க, இல்லை கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல், இல்லை பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி ஒரு அருமையான ஒரு பாதையில் உங்கள் பிள்ளைகளை வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதங்கள், இப்படி ஏராளமான நன்மைகளை எல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து பலன்களிலே அற்புதமாக நடைமுறைக்கு வரக்கூடியதை பார்ப்பீங்க. இதில் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இருந்த வீட்டு அதிபதி புத பகவான் மிக அருமையாக வலிமை எடுத்து காலபுருஷனுக்கு நாலில் உட்கார்ந்துருக்கிறார். வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகளை பெற்றுக்கொள்றது, தொழில் பெருக்கம், வருமான பெருக்கங்கள், வாகன பிராப்தங்கள், கடன்களை கட்டி முடிப்பது, நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள், இப்படி ஏராளமான நன்மைகள் எல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளில் அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். நிறைய பேர்களுக்கு இடமாற்றங்கள், பதவி மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் வருகின்ற வாய்ப்புகளும் ஒரு பக்கத்தில் உண்டு. இன்னொரு பக்கத்தில் பார்த்தா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கே சார், அது ஒன்றும் பண்ணாதான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டாக இந்த முப்பது வயதுகளை கடந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஏழரை சனி என்பது உங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற நல்ல விஷயங்களை செய்து கொடுக்குமே தவிர கெடுதல் எதுவும் இல்லை. மாறாக இந்த பெட்ரோல், டீசல், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆக இப்படி பல கோணங்களில் மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகள் நன்மைகள் கலந்த ஒரு வாரமாக இருக்கும்.
ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாவாதிபதி, இன்னொரு பக்கம் ஐந்தாம் பாவாதிபதி இருவரும் இணைந்திருப்பது, ஆறாம் இடத்ததிபதியோட சம்பந்தப்படுவது என்பது, புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலைக்கு செல்ல காத்திருப்பது, புதிய வேலைகளுக்கு முயற்சி எடுப்பது, புதிய மக்களை சந்திப்பது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, இன்னும் சொல்லப்போனால் புதிய இடங்களை நோக்கி பயணம் பண்ணுறது, ஊர் விட்டு போகிறது, நாடு விட்டு போகிறது, இப்படிப்பட்ட முயற்சிகளுக்கு தகுந்த எண்ணங்கள் கூடி வரக்கூடிய வாரமாக இருக்கிறத பார்க்கலாம். சிறிய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் சற்று அதை அகலப்படுத்தி பெருசுபடுத்தி அகலக்கால் வச்சு பெருசாக்கணும்னு ட்ரை பண்ணக்கூடிய எண்ணங்கள் வரும். அப்ப இந்த எண்ணங்களுக்கு தேவைப்படுகின்ற பொருளாதார அபிவிருத்திகளும் பொருளாதார வாய்ப்புகளும் யாரென்று தெரியாதவர்கள் மூலமாக, வங்கிகள் மூலமாக உங்களுக்கு கேட்ட இடத்துல கேட்டபடி உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளின் துணைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்துல சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்துறது, நினைச்சதை சாதிக்கிறது, உங்களை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுவது, மதிப்பது, மரியாதை கொடுப்பது போன்ற அநேக விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறத சந்திக்க முடியும். ஆனால் சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொள்ளணும். அதுலேயும் குறிப்பாக பெண் பிள்ளைகளாக இருந்தால் முகத்தில் இந்த பருக்கள் வருவது, எங்க அழகு கெட்டு போயிடுமோன்னு வருத்தப்பட செய்கிறது, ஆண்களாக இருந்தால் ஏதாவது தலையில் அடிபடுறது, கழுத்து வலி, முதுகு வலி இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்க்கின்ற போது மூன்றாம் பாவாதிபதி சூரியன் கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். இரண்டு அசுப கிரகங்கள் அசுபஸ்தானத்தில் அமர்கின்ற காரணத்தால் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்கின்றோம் என்று சொல்லக்கூடிய திட்டங்கள் வெற்றி பெறும். அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய என்ன அந்த காரியங்கள் உங்களுக்கு கனகச்சிதமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்களே எடுக்கின்ற முயற்சிகளில் ரொம்ப பிரமாதமாக உழைத்து வெற்றி பெறலாம், சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம். இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது இடமாற்றங்களை குறிக்கின்ற இடம். பதவிகளிலே அலங்கரிக்கக்கூடியவர்கள் கூட புதிய பதவிகள், புதிய இடங்களுக்கு சென்று பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். மத்திய அரசு பணியில் இருப்பவர்களுக்கு அவார்டு ரிவார்டு பெற்றுக் கொள்ளுகின்ற இடமாற்றங்கள் கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் கூட வரும். பத்தாம் இடத்துல சனி இருக்கின்ற காரணத்தால் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், செய்ய நினைத்து கொண்டிருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி வாய்ப்பாக எல்லா விதமான சூழலும் பக்கத்தில் ஒத்து வருகின்றது என்று சொல்லக்கூடிய எல்லா நல்ல அமைப்புகளும் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ராசியில வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே இதுவரை இருந்திருக்கக்கூடிய முரண்பாடுகள் களையப்படும்.
பொருளாதாரத்திலே முன்னேற்றங்கள் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட துறைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் ஒற்றுமை ஓங்கும். ஒருவர் மேல் ஒருவருக்கு இருந்திருக்கக்கூடிய சந்தேக குணங்கள் விட்டகன்று பொறுமையுடன் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகருவதற்கு தேவைப்படுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இதே மாதிரி நான்காம் இடத்துல செவ்வாய் இருப்பது என்பது வாகனங்களை வாங்குவது, விற்பது, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில். ஏனென்றால் செவ்வாய் பத்தாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தால் தொழில் லாபங்கள் பெருகுகின்ற வாய்ப்புகளும் கூட கூடி வருவதை நீங்கள் பார்க்க முடியும். கடகம் ராசி நேயர்களே, கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவாதிபதி ரெண்டாம் இடத்துல வலு பெற்றிருக்கிறார். கூடவே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப நீங்க சொல்லுகிற பேச்சுக்களில், பேசுகின்ற பேச்சுக்களில், உங்களுடைய எண்ணங்களில் ஒரு தைரியத்தையோ ஒரு தெளிவையோ வீரியத்தையோ வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டிய காலம். ரொம்ப மனக்கவலைகள், மனக்குறைகள், அடுத்தவர்களை பார்த்து ஏதாவது ஒரு குறைய சொல்றது இப்படிங்கிறத விட்டுட்டு உங்களோட பணி என்ன, உங்களோட வேலை என்ன, இதை புரிந்து கொண்டு செயலாற்ற புறப்பட்டீர்களானால் வாழ்க்கை மிகச் சிறப்பாக போகுங்கிறதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். செலவுகள் தவிர்க்க முடியாதது. பனிரெண்டாம் இடத்திலே வியாழ பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புது வண்டி வாங்கலாமா, புது கார் வாங்கலாமா, இருக்கிற காரை விற்றுட்டு புது காருக்கு போகலாமா, இல்லை வீட்டை மாற்றலாமா, வீட்டில் ஏதாவது டிசைன் பண்ணலாமா, லைட்டை மாற்றலாமா, ஏசி மாற்றலாமா, செலவு வரணும் தானே. இப்படிப்பட்ட செலவினங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். பந்துக்களின் வரவு என்பது தவிர்க்க முடியாதது. விருந்தினர்கள் வருகை, விருந்து கொண்டாட்டங்கள், வழக்கமாக இருப்பதை விட எக்ஸ்ட்ரா செலவுகள் இப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்க முடியாதது. சில பேர்களுக்கு ஊர் விட்டு செல்லுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே ஊர் விட்டு சென்று வெளிநாடுகளில் குடியிருப்பவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் அருளால அங்கே ஏதாவது வீடு வாங்குறது, கார் வாங்குறதுங்கிற முன்னேற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வேலையில் இருந்துக்கிட்டே வேலையை தேடணுமே தவிர விட்டுட்டு வேலையை தேடுற பழக்கத்துக்கு போக வேண்டாம். அதுவும் குறிப்பாக கடகத்தில் பிறந்தவர்கள் இந்த தவறுகளை இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. ஆசைப்படுவது என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஆசைப்பட்டால் தான் வாழ்க்கை முன்னேற முடியும். பேராசைப்படுவதை சற்று நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதை இந்த வாரத்து செய்திகளில் நீங்கள் கலந்து வைத்துக்கொண்டு உங்கள் காரியத்தை கா ஆரம்பிக்கணும். சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவு சூரியன் வலுப்பெற்று அமர்ந்திருப்பதும், ராசிக்கு பதினோராம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருப்பதும், ராசிக்கு இரண்டாம் இடத்துல போய் செவ்வாய் இருப்பதும், ராஜகிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், குரு, செவ்வாய் மூன்று பேரும் நல்ல வலுப்பெற்ற நிலைகளில் அமர்வது என்பது உங்களுடைய கை ஓங்கி நிற்கக்கூடிய காலம். நீங்கள் சொல்லுவதை மக்கள் ஏற்பார்கள், நீங்கள் சொல்றதை எல்லாரும் கேட்பாங்க.
நீங்கள் பேசுகிறதான் பேச்சு எல்லோருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகளிலே ஒரு மகிமை ஏற்படக்கூடிய தன்மைகள் இதில் உண்டாகும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கோபத்தை விட்டுவிட்டு பொறுமையை கையில் வைத்துக்கொண்டு பொறுமையாக நீங்கள் காரியம் ஆற்றுகிற போது யானையை கூட தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு போயிடலாங்கிற அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனுபவங்கள் கிடைக்கும். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் முயற்சிகள் வெற்றி பெறும். இடமாற்றங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய உடை, ஆடை, அணிகலன்கள் அணிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் வரும். சந்தோஷத்தை காசு கொடுத்து வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் உங்கள் மனசு ஈடுபடும். இந்த மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய இளைய சகோதரம் அல்லது உங்களை விட வயதில் குறைந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிக அனுகூலங்கள் கிடைக்கும். சில பேர்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம், கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் வர ஆரம்பிக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் என்பது தேவைக்கு அதிகமான தைரியத்தை வரவழைத்து முட்டி மோதுகின்ற வாய்ப்புகளை கொடுக்கும். சற்று கவனம் கொள்ளணும். இதே போல ஐந்தாம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக நீங்கள் செய்கின்ற முதலீடுகள், படிப்புக்காக செய்கின்ற செலவுகள், இவைகளெல்லாம் கனகச்சிதமாக உங்கள் பிள்ளைகளின் வருங்காலத்தை உருவாக்கி தரக்கூடியதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் அட்டமத்து சனி, அவரே ஒரு வக்ரகதி ஏற்பட்டு கண்டகச்சனியாக வந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த கண்டகச்சனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்குற போது நிச்சயமாக பெருத்த ஆபத்துகளை செய்ய வாய்ப்புகள் இல்லை. சனி பகவான் ரிவேர்ஸில் வரக்கூடிய காலம் என்பது உங்களுக்கு ஆகாத கிரகம் ஒன்று பின்னோக்கி பயணம் செய்தால் லாபத்தை கொடுக்குமே தவிர குறைகளை கொடுக்காது என்கிற அர்த்தத்தில் எல்லாம் சிறப்பாக இருப்பதை பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு செய்திகள் அதிகம். கன்னிராசி நேயர்களை கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் பதினோராம் இடத்துல குருவுக்கும் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் மத்தியில் அமர்ந்திருக்கிறார். அவரை சுற்றி எல்லாருமே நல்ல வெளிச்சமாக, சந்தோஷமாக, கிரீனரிஸாக, சூப்பராக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல தகவல் ஒன்று உங்கள் மனதை குளுமைப்படுத்தும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை ஓங்கி நிற்கக்கூடிய காலமாக இருக்கும். சொந்த பந்தங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேர் ஆதரவு உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றத்தை முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். ஏதாவது வாங்கிறது, விற்கிறது, முதலீடு பண்ணுறது போன்ற துறைகளை நோக்கி உங்கள் மனம் செல்லு சென்று கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும். ஏதாவது எதை செஞ்சாலும் நான் புதுசாக பண்ணணும், மற்றவங்க பண்ணாததை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமான எண்ணங்கள் எல்லாம் இப்போ தோன்றும். அதுலேயும் எழுத்தாளர்கள், கட்டுரையாளர்கள், கவிதை எழுதுகிறவங்க, பாடலாசிரியர்கள், சினிமா சம்பந்தப்பட்டவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு நல்ல ஒப்பந்தங்கள் அல்லது நல்ல பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து போன்ற அனைத்தும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இரண்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். பொருளாதார அபிவிருத்திகளுக்கு குறைபாடுகளே இல்லை. எப்படி பார்த்தாலும் நீங்கள் கேட்டபடி உங்களுக்கு தேவைப்படுகின்ற அளவிற்கு உங்களுக்கு காசு பணம் சம்பாத்தியத்திற்கு குறைபாடுகள் இருக்காது. நான்காம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் வாகனம், வீடு, மனை, வாசல் அடிப்படை வசதிகள் பெருகும். படிக்கின்ற பிள்ளைகளின் வாழ்க்கை தரம் முன்னேற்றத்திற்கு வரும். நீங்கள் படிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கிற பட்சத்தில் பெயர் புகழ் எடுக்கலாம், நல்ல மார்க் எடுக்கலாம். நல்ல பள்ளிக்கூடங்களுக்கு, நல்ல கல்லூரிகளுக்கு சென்று வாழ படிக்கின்ற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். ஆறு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு கேது அமர்வது எதிரிகளற்ற ஒரு வாழ்க்கை பாதை. விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்டவர்கள், போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள், அதிர்ஷ்டத்தை நம்பி முன்னே முன்னுக்கு போறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்கள் இந்த வாரத்திலே நிறைய தெரிய வரும். துலாம் ராசி நேயர்களே, துளாராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் பத்தாம் இடத்தில் இருக்கிறார்கள். அட்டமாதிபதியும் ஒன்பதாம் பாவாதிபதியும் எட்டு பத்தாம் இடத்துல சம்பந்தப்படுவது என்பது தொழில் மாற்றங்களுக்கு உண்டான அறிகுறிகளை கொடுக்கும். இல்லை புதுசாக ஒரு தொழிலை ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலோடு சேர்த்து கொள்ளுகின்ற எண்ணங்கள், பேச்சுவார்த்தைகள், அது சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான லாபங்கள் இருக்கிறத பார்க்கலாம். ரொம்ப புதுசாக ஆர்டர்கள் கிடைக்கும். புதுசு புதுசாக நீங்கள் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சற்றே முடக்கங்கள் ஏற்படக்கூடிய காட்சிகள் இப்போ தெரிய வரும். அதுபோல துலாத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் பதினோராம் இடத்தில் வீற்றிருக்கின்ற காரணத்தால் அரசாங்கத்தோடு கூடி வேலை செய்கிற போது கவனமாக இருக்கணும். ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா யாராவது கண்டுபிடிச்சு உங்களை ஒரு ஃபைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்துடும். கேதுவும் அங்கு சேர்ந்திருக்கிறதுனால குறிப்பாக நிலப்புலன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை டீல் பண்ணக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டி விற்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த பத்திரப்பதிவு பேப்பரில் எழுதுகிற போது செய்கிற போது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கணும். அல்லது அது சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு வேலை பார்ப்பது என்பது மிக அவசியம். இந்த சூரியன் பதினோராம் இடத்தில் இருப்பது சில பேர்களுக்கு கண்களை செக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். இஎன்டி ப்ராப்ளம், அதுலேயும் குறிப்பாக கண்ணுக்கு கண்ணாடி போடுறது, இல்லை வயதானவர்களாக வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணி பார்க்கறது, இதெல்லாம் வரும். ஆனால் இதெல்லாவற்றையும் மீறி நீங்கள் சிறப்பாக வாழுவதற்கு தேவைப்படுகிற செய்திகள் உண்டு. காரணம், ஆறாம் இடத்திலே சனீஸ்வர பகவான் வக்ரகதியாக இருக்கிறார். ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதிரிகளற்ற, நோய்களற்ற, கடன்களற்ற ஒரு வாழ்க்கை பாதையை நோக்கி உங்கள் பயணம் தொடர்கின்ற வாய்ப்புகளும் இதில் உண்டு. இந்த சனி செவ்வாயை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் சில பேர்களுக்கு ராத்திரி பயணங்கள் ஏற்பட்டு தூக்கத்தை கெடுக்கும், அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் தூங்க முடியாமல் போச்சுங்கிற டயர்டெல்லாம் வரக்கூடியதெல்லாம் உண்டு. ஆக இப்படியாக இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகளும் நல்ல தகவலும் கூடவே கொஞ்சம் அலுப்புத்தன்மைகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
விருட்சகம் ராசி நேயர்களே, இந்த விருட்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். யாருமே உதவி பண்ண மாட்டேன்றாங்க, இப்படி போய் நம்ம மாட்டிக்கிட்டோமே, என்ன உலகம் இது, என்ன அண்ணன் தம்பி சொந்த பந்தம், இப்படியெல்லாம் நீங்கள் திகைத்து போய் நிற்கின்ற ஒரு காரண காரணங்களும் சூழல்களும், அல்லது கையில் ஐம்பது ரூபாய் இருந்ததுன்னா செலவு நூறு ரூபாய்க்கு வருது, நான் என்ன பண்ணுறது இப்படிங்கிற ஒரு திகைத்தலும் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கொஞ்சம் நீங்கள் தென்படும். அதில் ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குறிப்பாக நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்காக இப்படிப்பட்ட செலவுகள் தவிர்க்க முடியாமல் உங்களை துரத்தி கொண்டிருக்கும். இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமருகின்ற போது ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம நினைச்சது நடக்க மாட்டேங்குது, போராடினா தான் வெற்றி பெற முடியும் போல் இருக்கு அப்படிங்கிறத இந்த வாரம் ஒரு துணிச்சலான சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். இந்த ஒன்பதுல சுக்கிரனும் புதனும் சம்பந்தப்பட்டிருப்பது என்பது எது எப்படியோ வாரத்தின் இறுதி நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளெல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படிங்கிற ஒரு தெம்பும் தைரியமும் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். ராசிநாதன் பதினோராம் இடத்திலே தனித்திருப்பது என்பது கடன் பட்டாவது காரியத்தை கன கச்சிதமாக செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்னியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் நிலப்புல யோகங்களை அள்ளி கொடுப்பார். விவசாயம் செய்யக்கூடியவர்கள், ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழுப்பண்ணை, இயற்கை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இது நல்ல வரவுகளை கொடுக்கக்கூடிய, நல்ல பாதையில் உங்களுடைய முதலீடுகளை போட்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அனைத்து அனுகூலங்களும் இந்த வாரத்தில் இருக்கும். ஆனாலும் ஒரு பக்கம் செலவுகள் பிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த ராகு பகவான் வேறு நான்காம் இடத்தில் பத்துல கேது இருக்கிறதுனால ஒரு சமமான வாழ்க்கை வாழ முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் மனசுல விழும். இதில் குறிப்பா நாலுல ராகு இருந்தால் தந்தை வழி சம்பந்தப்பட்டவர்களின் பகைமை தேடக்கூடிய சூழல் ஒன்று இந்த வாரத்துல வரும். தாய் வழி சம்பந்தப்பட்டவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு தேடி போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்பு சில பேர்கள் குடும்பத்தில் இருக்கும். இப்படியாக இந்த வாரம் சற்று ஏற்றத்தாழ்வுகளோடு கூடிய வாரமாக தான் இருக்கிறத பார்க்க முடியும். தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்க்கிற போது பத்தாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி பத்தில் அமருகின்ற போது புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய வேலையை நோக்கிய பயணங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, மெயில் கொடுக்கறது, இருக்கிற பதவியை விட்டுட்டு புது வேலைக்கு போகிறது, அதிக சம்பளத்தை நோக்கி போகிறது, அதிக சம்பளத்துக்காக சம்பாத்தியத்துக்காக பாடுபடுறது, இந்த நிலப்புலன்கள் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான அபரிமிதமான லாபங்கள் கிடைப்பது. இந்த செவ்வாய் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீரென்று ஒரு தைரிய வீரிய பராக்கிரமம், எதையும் செய்து காட்டலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிடுக்கான நடைஉடை பாவனைகள் எல்லாம் இதில் உற்பத்தி ஆகிறத பார்க்கலாம்.
குறிப்பாக நான்காம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது என்பது கண்டிப்பாக வேகமான ஒரு கல்வி, அறிவு, துணிச்சல் இப்படிப்பட்டதில் முன்னேற்றங்கள் இருக்கு. வீடு, வாகனம், நிலம் என்று சொல்லக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு வரும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான ஞாபக சக்தி, ஞான உதயங்கள் எல்லாம் இதில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உறுதியாக இந்த காலகட்டத்திலே பிள்ளைகளாக, இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் எதை தொட்டாலும் வெற்றி பெற முடியும் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில பயணம் செய்வார்கள். இதில் ஐந்தாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தில் அமருவது என்பது கண்டிப்பாக பொருளாதாரத்திற்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. குறிப்பாக கொஞ்சம் தங்கம் வாங்கினேன், தங்கத்தில் முதலீடு பண்ணினேன், இப்படிப்பட்ட ஒரு முதலீடுகள் செய்து கொள்ளுகின்ற வாய்ப்புகளும் இதில் கண்டிப்பாக உண்டு. வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவது, அமர்ந்து பார்ப்பது, இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகள் இந்த தனுசுவில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். ஆறாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது என்பது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. துணிந்து செயல்பட்டால் எதுவும் சாத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த அனுபவத்தை இந்த வாரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இருக்கும். மகரம் ராசி நேயர்களே, இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா ஐந்துக்கும் ஆறுக்கும் அதிபதிகள் ஏழாம் இடத்துல உட்கார்ந்ததுனால கொஞ்சம் வீட்டுக்குள்ள குழந்தைகளுக்கான செலவுகளோ அல்லது சுப செய்திகள் செலவுகளோ, அதாவது மொத்தத்தில் செலவுகள் தவிர்க்க முடியாதது என்று சொல்லக்கூடிய நிலவரங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கும். குறிப்பாக ஆண் பிள்ளைகளுக்கு பெண்களால் மிகப்பெரிய உதவிக்கரங்கள் நீட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு பக்கத்தில் பார்த்தால் எவ்வளவு செலவு ஆனாலும் எவ்வளவு செலவுகள் வந்தாலும் அதை சமாளித்து கொள்ளக்கூடிய அற்புதங்களும் உங்களுக்கு பக்கத்தில் நிகழும். குறிப்பாக ஏழாம் இடத்துல போய் புதன் சம்பந்தப்படுவது கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். கவலைகள் பறந்து ஓடும். எல்லாவற்றையும் சமாளித்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளை பின்பற்ற தெரியும். கல்வியினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கும். வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றங்கள் உண்டு. சம்பளம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. யாரென்று தெரியாதவர்களின் பாராட்டுக்கள் கிடைக்கும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வாரத்தில் மிக அதிகபட்ச லாபங்களையும் மகிழ்ச்சி கொண்டாட்டங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாயின் பார்வையில் அமர்ந்திருக்கிறார். சில நேரங்களில் முயற்சிகள் தோற்று போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு செய்கிறத செய்வோம், நடக்கிறது நடக்கட்டும் இப்படின்ட்டு போனால் சிறப்பாக இருக்கும். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அயன சயன புகழ் போக பாக்கியம் சிறப்படையும். நேரத்துக்கு சாப்பிடலாம், நிம்மதியை தூங்கலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் அநேகருக்கு உண்டு. செய்தொழில் முன்னேற்றங்கள் உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக வாகனம், டிரான்ஸ்போர்ட்டு, கம்யூனிகேஷன் பிஸ்னஸ் இதெல்லாம் ரொம்ப சிறப்பை கொடுக்கும். பயணங்கள் தவிர்க்க முடியாததாக வரும். பயணங்களின் மூலமாக வெற்றிகளும் கிடைக்கும். இப்படியாக இந்த வாரம் ஒரு இரண்டரை கலந்த வாரமாக இருப்பதை பார்க்க முடியும்.
கும்பம் ராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்துல போய் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் பாவாதிபதி எட்டில் மறைந்திருக்கின்ற காரணத்தால் சில நேரங்களில் ஒரு வேலையை செய்யணும்னு தோணும், ஆனால் செய்யாமையே விட்டுடுவீங்க. ஒருத்தர் போய் பார்க்கணும்னு தோணும், அவர்கிட்ட ஃபோன் கூட பேசாமல் விட்டுடுவீங்க. நம்மளோட வேலையை நம்ம நேரத்துக்கு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் காலையில் உட்காருவீங்க. அதில் தான் தொங்கல் விழுந்து போகும், வேலை நடக்காது. இப்படிப்பட்ட ஒரு விதமான மலைப்புத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு அஞ்சு வேலை இன்னைக்கு செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து ஒரு பேப்பரில் எழுதி பேனாவோ பென்சிலோ வச்சு டிக் பண்ணிக்கிட்டே போனால் தான் தப்பிச்சுக்க முடியும். இல்லைன்னா செய் தொழில்கள் செய் தொழில் களங்களில் உங்களுக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டு போகின்ற வாய்ப்புகள் வரலாம். கவலையோடு பார்க்காதீர்கள், அதை கவனத்தோடு கையாள வேண்டியது கட்டாயம். இதில் எட்டாம் இடத்துல செவ்வாய் சம்பந்தப்படுவது என்பது சில குடும்பங்களில் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கொஞ்சம் ஒரு விரிசல் ஏற்படக்கூடிய, கருத்து பேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதில் ரெண்டாம் இடத்துல சனி சம்பந்தப்பட்டதுனால பொருளாதாரத்திற்கு பெரிய குறைபாடுகள் இல்லை என்றாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். நீங்க என்ன சொன்னாலும் யாரும் ஒன்றும் நம்ப மாட்டான்றாங்க, என்ன பண்றதுன்னு ஒரு துயரம் ஏற்படும். நம்பிக்கையாக மற்றவர்கள்ட்ட பேர் வாங்குறதுக்காகவே பெரிய கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்னு மலைச்சு போய் நிற்பீங்க. இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கின்ற காரணத்தால் உறுதியாக உங்களுடைய வருங்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கிட்டு இந்த வாரத்து செய்திகளை நீங்கள் கண்டுகொள்ளாமல் கடந்து போகணும். இதில் சூரியன் ஏழாம் இடத்தில் கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். சில நேரங்களில் சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், மருத்துவரை பார்ப்பது கொஞ்சம் செலவாகிறது, இப்படிப்பட்ட தன்மைகளும் ஒரு பக்கத்தில் உண்டு. கண்டிப்பாக இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளில் கொஞ்சம் மன கஷ்டம், மனக்குமுறல் இருப்பது போன்று தோன்றுமே தவிர சமாளித்து கொள்ளும்படியாக இருக்கும், கவலை கொள்ள தேவையில்லை. மீனம் ராசி நேயர்களே, இந்த மீனராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா நிறைய புதுசு புதுசாக பயணங்கள் பண்ண வேண்டிய வாய்ப்புகள் வரும். இதுவரை செல்லாத இடங்களுக்கு சென்று வருகின்ற அனுபவங்கள் கிடைக்கும். இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு தேட்டருக்கு போனேன், புதுசாக ஒரு ஊருக்கு போனேன், புதுசாக ஒரு ஹோட்டலுக்கு போனேன், ஒரு நல்லா சாப்பிட்டேன், ஒரு நல்ல தீர்த்த யாத்திரை போயிட்டு வந்தேன், ஆற்றுல குளித்தேன், கங்கையில் குளித்தேன், காவேரியில் குளித்தேன், இப்படியெல்லாம் உங்களுடைய பயண அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகின்ற அளவிற்கு மனதில் பதிகின்ற பயணங்களாக இதெல்லாம் இருக்கிறத பார்க்க முடியும். உடல் நலம் தேறிக்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவலை கொள்ளாமல் உங்களுடைய வாழ்க்கை பாதையை நீங்கள் சந்திக்க முடியும். ஏழாம் இடத்திலே சனி செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் அமர்ந்த வீட்டதிபதி கேந்திர பலம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு பூமி பொருளாதார விருத்திகள் நல்லா இருக்கு. விவசாயம் பண்றவங்களுக்கு நல்ல இப்படி நல்லபடியான வருமானங்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த இடங்களில் உதவிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். உடல்நிலைகளிலே குறிப்பாக ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருந்து வந்தவங்களோட நிலைமையெல்லாம் இப்போ மாற்றத்திற்கு உண்டாகக்கூடியதாக இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் புதிய வேலைகள், புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணங்கள், இப்படிப்பட்ட அநேக அனுகூலங்கள் இந்த வாரத்து செய்திகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதன் நான்காம் இடத்துல உட்கார்ந்ததுனால இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது பிரயாணம்னு சொல்லுவோம். ஆக கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் பயணத்தின் மூலமாக, இப்பெல்லாம் பயணம் என்பது நேரடியாக போக வேண்டியதில்லை, இமெயில் கொடுக்கலாம், ஃபோனில் பேசலாம். இப்படிப்பட்ட நிலவரத்தின் காரணத்தின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி கொண்டாட்டத்திற்கு குறைவில்லாத ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கிறத பார்க்கலாம். உறுதியாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். நேர்களே, இதுபோல மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.